இன்றைக்கி ஒரு நம்ம வேர்க்கடலையில் ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். முந்திரியில் செய்வாங்களா காதி கத்திரின்னு, அது மாதிரி வேர்க்கடலையில் அது மாதிரி செய்ய போகிறோம். இந்த வேர்க்கடலை பச்சை வேர்க்கடலையை இதுமாரி நல்லா வறுத்துட்டு ரொம்ப வறுபடாமல் வெள்ளையாக இருக்கணும். ரெண்டு நிமிஷம் வறுத்தோம்னா அப்படியே திரும்பி போட்டு நம்ம தோலெல்லாம் நீக்கினோம்னா அதுமாரி வெள்ளையாக கிடைக்கும். இதை வந்துட்டு மிக்சியில் போட்டு கொஞ்சம் கொர கொரன்னு அடித்து எடுத்துக்கணும். பல்ஸ் மோட்டில் தான் அடிக்கணும். அரைச்சி எடுத்து வந்துடும். வேர்க்கடலையை நல்லா பொல பொலன்னு வரும். நல்லா கொஞ்சம் பவுடராக அரைச்சிக்கணும், ரொம்ப கொர கொரன்னு இல்லாமல். ரொம்ப மிக்சியில் ஓட்டினோம்னா அது அப்படியே வந்துட்டு ஒட்டிக்கும் போய், இதில் இருந்த அப்புறம் எண்ணெய் வந்துடும், நல்லா இருக்காது இந்த கேக்கு. அதனால் கொஞ்சம் நல்லா பொல பொலன்னு பல்ஸ் மோட்டிலே வச்சு வச்சு அரைச்சி எடுங்க. எந்த கப்பில் வந்து வேர்க்கடலை எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப்பு சர்க்கரை. ஒரு கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். அரை கப்பு சர்க்கரை போட்டு இதே கப்பில் கால் கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். சர்க்கரை நல்லா கரையணும். நல்லா கரைஞ்சி ஒரு பிசு பிசுப்பு தன்மை வரணும். இப்படி கையில் பார்க்கும்போது இப்படி லேசாக ஒட்டணும், அப்போ தான் கரெக்டாக. பாகு நல்லா கொதிச்சிருக்கு. சிம்மிலே தான் இருக்குது அடுப்பு. நம்ம வந்துட்டு இப்போ லேசாக இப்படி பார்த்தும் போது இப்படி லேசாக பிசு பிசுன்னு ஒட்டுது பாருங்க. அப்படியே ஒரு கம்மி பதம் இந்த அளவுக்கு வந்தால் போதும். இப்போ அரைச்சி வச்ச வேர்க்கடலையை அதில் போட்டு கிண்ட வேண்டியதுதான். அடுப்பு சிம்மிலே இருக்கணும். கிண்ட கிண்ட நல்லா சுருண்டு வரும். கிண்டிட்டு பார்க்கலாம். நல்லா சுருண்டு வந்துட்டு இந்த டைமில் ஒரு ஸ்பூன் நெய் நெய் ஊற்றி நல்லா கிளற வேண்டியது. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். நெய் ஊற்றி நல்லா இன்னும் சுருண்டு வரும் நல்லா. இது எல்லாத்தையும் சப்பாத்தி கடையில் வச்சு அப்படியே சரி சமமாக இது பண்ணியிருக்கேன். இதில் அப்படியே நம்ம கேக்காக வெட்ட வேண்டியதுதான். எவ்வளோ பெருசு வேணுமோ அவ்வளோ பெரிய துண்டாக போட்டுக்க வேண்டியது.
வேர்க்கடலை கத்திரி ரெடி. முந்திரியில் செய்கிற காஜு கட்லி மாதிரி தான் வேர்க்கடலை செஞ்சுருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாமே அழகாக கட் பண்ணி எடுத்தாச்சு. வேர்க்கடலைலாம் சத்து நிறையா இருக்குது. இதனால் சின்ன பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதுமாரி செஞ்சு கொடுங்க, ட்ரை பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.